வணக்கம், இது ibc தமிழின் செய்தி வீச்சு. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. இலங்கை தீவில் இப்போது இடம்பெற்று வரும் சில கூத்துக்கள் குறித்து வள்ளுவ பெருந்தகை பல நூற்றாண்டுகளுக்கு முன்னரே அறிந்திருப்பது சாத்தியமில்லை என்றாலும் தனது பொய்யாமொழியூடாக சொல்லுதல் யாருக்கும் எளிய அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல் என்ற ஒரு குறளை இவ்வாறான நிலைமைகளை ஊகித்து ஏற்கனவே தந்துவிட்டார். ஒரு செயலை இவ்வாறு செய்து முடிக்கலாம், அவ்வாறு செய்து முடிக்கலாம் என சொல்லுவது யாருக்கும் எளிதானது. ஆனால் சொல்லியபடி செய்து முடித்தல் அரியது என்பது இந்த குறளின் விளக்கமாக வருவது நீங்கள் அறிந்த விடயம். இன்று இந்திய பிரியண்ணன் வீட்டுக்கான தனது முதலாவது அரச முறை பயணத்தை ஆரம்பிக்கும் ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரி ஏ கே டி ஆர் உள்ளூரில் சுட்டு விரல் நீட்டுதல்களை எதிர்கொள்கிறார். தெற்கில் ஏ கே டி ஆர் தரப்புக்கு எதிராக நீட்டப்படும் சுட்டு விரல் நீட்டுதல்களுக்கு அப்பால் வடக்கில் அரச அதிகாரிகளுக்கு சாட்டையை சுழற்றுவதாக காட்டும் திடீர் கிளேட் கிளாடியேட்டர் ரக நாடாளுமன்ற உறுப்பினர் தரப்புக்கும் வள்ளுவனின் இடித்துரைப்பு பொருந்திக் கொள்ளக்கூடும். ஏ கே டி ஆரை பொறுத்தவரை தனது ஆட்சியின் ஆரம்பத்தில் மிகப்பெரிய சோதனையாக வந்து கொண்ட நாட்டின் மூன்றாவது உயரிய குடிமகன் பொறுப்புக்குரிய சபாநாயகரின் சபாநாயகரின் கல்வி தகமைகள் அமைந்திருந்தன. நேற்று முதல் முன்னாள் சபாநாயகர் ஆகிவிட்ட இந்த முகத்தை மையப்படுத்தி சுழன்ற போலி கலாநிதி தகமை ஏற்படுத்திய அதிர்வுகள் இறுதியில் அவரை பதவி விலக வைத்தது. ஏ கே டி ஆர் கொடுத்த அழுத்தத்தால் இடம்பெற்ற இந்த பதவி விலகல் மூலம் இந்த விடயத்தில் ஒரு தற்காலிக தணிவு நிலை ஏற்பட்டாலும் முன்னர் ஒருமுறை உள்ளூரில் உள்ளூரில் போலியான கல்வி நிறுவனங்கள் இயங்குவதாக எதிர்ப்பு தெரிவித்து ஜேவிபி நடத்திய போராட்டங்களில் முன்னணியில் நின்ற அசோக ரன்வலவுக்கு ஜப்பானிய தனியார் பல்கலைக்கழகத்தின் கலாநிதி பட்டம் குறித்து பொறுப்பு கூற வேண்டிய தார்மீகம் துரத்தத்தான் செய்கிறது. இதுவாறு சபாநாயகர் அசோக ரன்வல பதவி விலகியதாகவும் அந்த பதவி விலகலை ஜனாதிபதி ஏ கே டி ஆர் ஏற்றுக்கொண்டதாகவும் அதிகாரபூர்வமான அறிவிப்புகள் நேற்றே வந்துவிட்டன. ஆனால் ரன்வல பதவி விலகவில்லை, மாறாக ஏ கே டி ஆர் கொடுத்த அழுத்தத்தால் பதவி விலக வைக்கப்பட்டிருப்பார் என்பதே உண்மையான புரிதலுக்குரியது. இனி ஏ கே டி ஆர் தனது இந்திய பிரியண்ணன் வீட்டு பயணத்தை முடித்துக் கொண்டு நாடு திரும்பும் நாளில், அதாவது எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்துக்கான புதிய சபாநாயகர் தெரிவு இடம்பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையில் ஏ கே டி ஆர் தரப்பு தாம் தேர்தல் பரப்புரைகளில் முழங்கிய சிஸ்டம் சேஞ்சை, அதாவது முறைமை மாற்றத்தை இதுவரை வெளிப்படுத்தாமல் விட்டாலும் பொதுவாகவே ஸ்ரீலங்காவின் நாடாளுமன்ற சபாநாயகர்கள் மாத கணக்கில் பதவியில் இருக்கும் சிஸ்டம் தற்போது சேஞ்ச் ஆகி இருபத்தி இரண்டு நாட்களுக்கு மட்டும் பதவியில் இருந்த சபாநாயகர் என்ற புதிய சாதனைக்குரிய சிஸ்டம் சேஞ்ச் ஒன்று ஏகேடிஆரின் ஆட்சியில் பதியமிடப்பட்டுவிட்டது. ஸ்ரீலங்காவை பொறுத்தவரை அதன் ஆட்சியாளராக இருப்பதற்கு பெரும் கல்வி தகுதிகள் தேவையில்லை. பெரும் கல்வி தகுதிகள் தேவையில்லை என்பதற்குரிய முதல் சுழியை இட்டவர் ஸ்ரீலங்காவின் முதலாவது பிரதமரான டி எஸ் சேனநாயக்கா. அதன் பின்னர் உலகின் முதலாவது பெண் பிரதமர் என்ற தகுதி நிலையை பெற்ற ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்காவுக்கும் சரி, ஏன் தொண்ணூறுகளில் நாட்டின் முதன்மை தலையாரியாக இருந்த ரணசிங்க பிரேமதாசாவுக்கும் சரி பெரும் கல்வி தகுதிகள் ஏதுமில்லை. எனினும் அவர்கள் யாவரும் ஒரு காலத்தில் சிங்கள மகாஜனதாவால் கொண்டாடப்பட்டவர்கள். இவர்கள் தமிழினத்தின் மீதான கட்டமைக்கப்பட்ட ஒடுக்குமுறைகளின் குயுக்தியாக செயற்பட்ட தலைவர்களும் கூட. ஆகையால் சிங்கள மகாஜனதாவை ஆட்சி அதிகாரத்தில் மேய்த்துக் கொள்ள அல்லது ஆட்சி செய்து கொள்ள அரசியல்வாதிகளுக்கு பெரும் கல்வி தகுதிகள் தேவையில்லை என்பது கடந்த காலத்தில் நிரூபிக்கப்பட்ட ஒரு விடயம். ஆனால் இப்போது பதவி விலகிக் கொண்ட சபாநாயகர் விடயத்தில் அவரது கல்வி தகமை அல்ல பிரச்சனை. மாறாக தேர்தல் காலத்தில் ஜேவிபி மேற்பார்த்த தேசிய மக்கள் சக்தி முன்வைத்த கொட்டொலிகளுக்கு பின்னால் இருக்கக்கூடிய நேர்மையான ஆட்சி குறித்த வார்த்தை ஜாலங்கள் தான் இங்கு பிரச்சனை. இலங்கையில் முறைகேடான அரசியல் கலாச்சாரத்தை மாற்றி சுத்தமான நாடாளுமன்ற அரங்கு ஒன்றை உருவாக்குவதாக அவர்கள் வழங்கிய நம்பிக்கையே இங்கு கேள்விக்கு உள்ளாக்கப்படுகிறது. இவ்வாறான திடீர் சோதனையால் எழுந்த அழுத்தத்தால் தான் ஏகேடிஆர் சபாநாயகரை பதவி விலகும் வகையில் சில அழுத்தங்களை கொடுத்ததால் உலக ஊழல் எதிர்ப்பு தினம் கடந்த ஒன்பதாம் தேதி உலகளாவிய ரீதியில் கடைபிடிக்கப்பட்டு ஸ்ரீலங்காவிலும் முதன்மை தலையாரி உணர்ச்சிகரமான ஊழல் எதிர்ப்பு உரையை வழங்கிய பின்னர் சபாநாயகரின் பதவி விலகல் இடம்பெற்றுள்ளது. தனது தற்போதைய அரசாங்கத்தால் ஊழலை தடுக்க முடியவில்லை என்றால் இனிமேல் இலங்கையில் அதனை யாருமே செய்ய முடியாதென உலக ஊழல் எதிர்ப்பு நாளில் ஏகேடிஆர் நாட்டு மக்களுக்கு ஒரு செய்தியை விடுத்திருந்தார். பொதுவாகவே நிதி சார்ந்த விடயங்கள் மட்டும் ஊழலாக கணிக்கப்படுவதில்லை. மக்களின் நம்பிக்கையை சிதைப்பதும் ஒரு வகையில் இந்த ஊழல் முறைகேட்டுக்குள் வெறும் ஒரு ரகம்தான். அந்த வகையில் தன் மீதான நம்பிக்கையில்லா தீர்மானம் குறித்த குறுகுறுப்பால் மிக தாமதமாக சபாநாயகரின் பதவி விலகல் அறிவிப்பு வந்துள்ளது. ஆனால் திசைகாட்டி வார்த்தை யாலங்களில் முன்வைக்கும் நியமங்களின் தார்மீகப்படி நோக்கிக் கொண்டால் ரன்வல இப்போது தனது நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியையும் துறந்து கொள்ள வேண்டும். ஆனால் சபாநாயகர் பொறுப்பை துறந்த அவர் தனது நாடாளுமன்ற உறுப்பினர் பொறுப்பை துறப்பது குறித்து இதுவரை எந்த அசுமாத்தியத்தையும் காட்டவில்லை. இதனை விட ஊருக்கு உபதேசிக்கும் பாணியில் பிரதமர் ஹரணி அமரசூரிய உட்பட்ட திசைகாட்டி உயர் முகங்களும் போலியான கலாநிதி தகுதி கொண்ட சபாநாயகரை கலாநிதி என பல இடங்களில் விழித்திருப்பதையும் இங்கு அவதானித்துக் கொள்ள வேண்டும். தெற்கின் நிலை போலவே வடக்கின் திடீர் கிளாடியேட்டர் tamil அதிகாரிகளுக்கு சாட்டையை சுழற்றிக் கொள்வது சிலரால் கடுமையாக ஆராதிக்கப்படுகிறது. அவ்வாறாயின் tamil அதிகாரிகள் வினைத்திறன் அற்றவர்கள் என்ற அடிப்படையில் திசைகாட்டியின் கொழும்பு ஆட்சி அதிகார மையம் விரும்பிக் கொள்வது போல சிங்கள நிர்வாக அதிகாரிகளை tamil பகுதிகளில் பணிக்கு அமர்த்திவிட்டு தன் வீட்டு கதவை பிடுங்கி பக்கத்து வீட்டுக்கு பொருத்திவிட்டு விடிய விடிய நாய் துரத்திய ஒருவன் போல tamil சிங்கள பேதமற்ற திசைகாட்டி ஆட்சியில் சிங்கள அதிகாரிகளை tamil பகுதிகளில் பணிபுரிய அனுமதித்துவிட்டு தமிழர்களும் தங்கள் வீட்டு முற்றங்களிலிருந்து விடிய விடிய நாய் துரத்தி கொள்ள வேண்டுமா என்ன?
அவ்வாறாக ஒரு பிந்திய நிகழ்ச்சி நிரல் உருவாக வேண்டும் என்பதற்காகத்தானா இவ்வாறான திடீர் கிளாடியேட்டர் முகமை குரல்கள் tamil அதிகாரிகளை நோக்கி எழுப்பப்படுகின்றனவா என்ற ஒரு வினாவையும் இந்த வேளை எழுப்பிக் கொள்வதில் தவறில்லை. எனினும் வடக்கின் பொதுத்துறை சேவை குறித்து மக்களுக்கு கடுமையான விசனம் இருப்பதை யாரும் மறுத்துக் கொள்ள முடியாது. வடக்கில் உள்ள பொது மருத்துவமனைகள் உட்பட அரச நிறுவனங்களின் செயற்பாடுகளில் மக்களுக்கு கடுமையான விசனம் உள்ளது. வடக்கின் அரச இயந்திரம் மக்களிலிருந்து அந்நியப்பட்டு இருப்பதான கவலைகள் மக்களிடம் இருப்பதையும் யாரும் மறுத்துக் கொள்ள முடியாது. மாவட்டங்களின் அபிவிருத்தி குழு அமர்வுகள் தேநீர் விருந்துகளுடன் ஒப்புக்கு சப்பாக முடிவடைவதான விமர்சனங்களும் உள்ளன. அதேபோல tamil அரசியல்வாதிகளும் அதிகாரிகளை சுழுவாக கையாண்டு தமக்குரிய ஆவை தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதான கருத்துக்களும் உள்ளன. இவ்வாறான சில முக்கியமான பலவீன நிலை தமிழர்களின் நிர்வாக முற்றத்தில் இருப்பதால் இந்த பலவீனத்தை தற்போது கச்சிதமாக கையாண்டு தனக்குரிய சுழுவான முதலீடாக மாற்றிக்கொள்ள முனையும் கிளாடியேட்டர் ரக அர்ச்சுனா இப்போது ஹீரோவாக தலைப்படுகிறார். ஆனால் இதே சமகாலத்தில் tamilar தாயகத்தின் மீது கொடிய கந்தக நாசகார போர் இடம்பெற்ற வேளையில் கொழும்பு அதிகார மையத்தின் பெரும் பொருளாதார தடைகளுக்கு மத்தியில் தமிழர்களின் முற்றத்தில் tamil அதிகாரிகள் சேவையாற்றிய முன்னுதாரணங்களையும் யாரும் தடாலடியாக மறுத்துக் கொள்ள முடியாது. ஆனால் tamil அதிகாரிகள் மீது சூடான வார்த்தைகளை பரிமாறக்கூடிய இந்த புதிய கிளாடியேட்டர்கள் யாழ் மாவட்ட மக்களால் ஜனநாயக ரீதியில் தெரிவு செய்யப்படாமல் தேசிய பட்டியல் ஊடாக வந்த யாழ் மாவட்டத்தை சாராத அமைச்சர் சந்திரசேகர் மட்டும் எவ்வாறு யாழ் மாவட்டத்தின் அபிவிருத்தி கூட்டத்துக்கு தலைமை தாங்கிக் கொள்ள முடியும்? இதுவும் ஒரு முக்கியமான தொழில்நுட்ப வினாவாக எழுப்பப்பட்டால் அதற்கும் பதிலை வழங்கிக் கொள்வது கடினம். அதேபோல வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் இதுவரை யாழ் மாவட்ட அபிவிருத்தி குழுவின் இணைத் தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கிறாரா இல்லையா என்ற ஒரு வினாவுக்கும் துல்லியமான பதில் வேண்டும். ஆகையால் வடக்கில் அர்ச்சுனா போன்ற திடீர் கிளாடியேட்டர்கள் tamil அதிகாரிகளுக்கு எதிராக சாட்டையை சுழற்றி மக்களின் ஒரு தரப்பிடம் சபாஸ் பெற முனைவது முழுமையான பொதுநலம் சார்ந்த விடயமல்ல. மாறாக சுயநல அரசியல்வாதிகளுக்குரிய சில அக்மார்க் தந்திரங்களும் இதற்கு பின்னால் இருக்கத்தான் செய்கின்றன. இதற்கிடையே நிர்வாக ரீதியில் மாவட்டம் ஒன்றின் ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் ஒன்றில் அந்த மாவட்டத்தின் நாடாளுமன்ற உறுப்பினர்களை தவிர அவர்களுடன் வருகை தரும் எவருக்கும் கூட்டத்தில் கலந்து கொள்வதற்கு அனுமதி இல்லை என கூறப்படும் போதிலும் கடந்த வெள்ளியன்று இந்த கிளாடியேட்டருடன் அவரது தங்க விழிப்பு பெண்மணியும் கூட்டத்துக்குள் நுழைந்து கூட்டத்தோடு கூட்டமாக அமர்ந்திருப்பதை வெளிப்படுத்தும் நிழல் படங்கள் வெளியாகியிருப்பது வேறு விடயம். ஆனால் காலக்கொடுமையாக இவ்வாறான திடீர் கிளாடியேட்டர்களை உருவாக்குவதற்கு காரணமாக தமிழர்களின் தேசிய அரசியல் பரப்பு இருப்பதையும் மறுத்துக் கொள்ள முடியாது. இந்த அரசியல் பரப்பு தன்னை நெறிப்படுத்த இன்னமும் தயாராகவே இல்லை. இதற்கு மாறாக இந்த அரசியல் பரப்பில் முன்னணியான வகிபாகத்தை கொண்ட தமிழரசு கட்சியில் அதன் உட்கட்சி கூட்டமே நித்திய கண்டம், குடுமிப்பிடி சண்டை என்ற நிலைமையாகிவிட்டது. கட்சியின் உண்மையான தலைவர் யார், பொய்யான தலைவர் யார் என்ற விடயத்தில் எதிர்வரும் நாட்களில் உட்கட்சியில் ஒரு வாக்கெடுப்பு நடத்தப்படும் எனவும், கட்சியிலிருந்து தனக்கு பிடிக்காத சிலர் நீக்கப்பட்டு சிலர் இடைநிறுத்தப்படுவார்கள் எனவும் கடந்த தேர்தலில் வடக்கில் மக்கள் தீர்ப்பில் அடிவாங்கிய சுமந்திரனின் கருத்துக்களும் வருகின்றன. ஆனால் சுமந்திரனின் கருத்துக்கு பதிலடியாக தமிழரசு கட்சியிலிருந்து விலகி செயற்பட்டவர்களை கட்சியிலிருந்து தடாலடியாக நீக்குவதற்குரிய ஏகமனதான தீர்மானம் எடுக்கப்படவில்லை எனவும் தானே தமிழரசு கட்சியின் பேச்சாளர் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநேசன் தெரிவித்திருப்பது இன்னொரு விடயம். இதுவாறு ஓட்டை கப்பலுக்கு ஒன்பது மாலுமி என்ற அடிப்படையில் சுமோ போன்ற மாலுமிகளும் தமிழரசு கட்சியில் தமது குயுக்திகளை தொடர்வதால் அந்த கட்சியின் உள்ளகம் தொடர்ந்தும் கடுமையான அதகலங்களுக்கு உள்ளாக்கப்படுகின்றது. தமிழர்களின் தேசிய அரசியல் பரப்பில் இவ்வாறான ஒரு பலவீன நிலை இருப்பதால் தான் தமிழர்களின் அரசியல் பரப்பில் தெற்கின் முகாமைத்துவத்துக்கு ஆதரவாக மெல்ல மெல்ல தந்திரோபாய ஊசியேற்றும் முகமைகளும் தலையெடுக்கின்றன. ஆனால் இந்த முகமைகள் மக்கள் பிரச்சனை என்ற பட்டயத்தை காவியபடி தமது கிளாடியேட்டர் தனங்களை பிரயோகிப்பதால் மக்களின் சார்பு நிலை தளமும் இவ்வாறானவர்களை நோக்கி திரும்பிக் கொள்வது எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய இன்னொரு அபத்தமான நிலைக்கு கட்டியத்தை பலமாகவே இட்டுக் கொள்கிறது. இவை இலங்கையை மையப்படுத்திய விடயங்கள். அடுத்து அனைத்துலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் பிரான்சின் வடபகுதி நகரான டன்கர்க்கில் நேற்று இரண்டு வெவ்வேறு இடங்களில் ஆயுததாரி ஒருவரால் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு தாக்குதலில் ஐவர் பலியாகியுள்ளனர். பலியானவர்களில் டன்கர்க் துறைமுக பாதுகாப்பு முகவர்கள் இருவரும் இரண்டு சட்டவிரோத குடியேறிகளும் இருபத்தி ஒன்பது வயதான இன்னொரு நபரும் அடங்கியுள்ளார். பிரெஞ்சு குடியுரிமையை கொண்ட இருபத்தி இரண்டு வயதான ஆயுததாரி இந்த தாக்குதலை நடத்தியதாகவும் தாக்குதலுக்கு பின்னர் பாதுகாப்பு அதிகாரிகளிடம் அவர் சரணடைந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அவரது வாகனத்தில் வைத்து மூன்று ஆயுதங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இந்த தாக்குதல் சட்டவிரோத குடியேறிகளின் மீதான தாக்குதலாக ஆரம்பத்தில் கூறப்பட்டாலும் தாக்குதலாளி இரண்டு இடங்களில் தான் எதிர்கொண்டவர்கள் மீது தாக்குதலை நடத்தியமை தற்போது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. டன்கேக்குக்கு அருகிலுள்ள மார்டிக் குடியேறிகள் முகாமுக்கு அருகில் இந்த தாக்குதல் நடந்ததால் இரண்டு சட்டவிரோத குடியேற்றவாசிகளும் கொல்லப்பட்டுள்ளனர். பலியான துறைமுக அதிகாரிகள் இருவரும் அவர்களின் தலையில் சுட்டுக் கொல்லப்பட்டதாக தெரிய வருகிறது. இந்த சம்பவத்தில் பலியான இரண்டு குர்திஸ் குடியேறிகளும் சட்டவிரோதமாக பிரித்தானியா செல்லும் முயற்சியில் தோல்வியடைந்து கடலில் மீட்கப்பட்டு ஏனையோருடன் கரை திரும்பி சென்றபோது ஆயுததாரி அவர்களை நோக்கி சுட்டதாகவும் அதில் இருவர் பலியாக ஏனையோர் தப்பியோடியதால் உயிர் தப்பியதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இறுதியாக உக்ரேனிய ரஷ்ய போர்க்கள நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் உக்ரேனின் கிழக்கு டொனட்ஸ் பிராந்தியத்தில் ரஷ்ய துருப்புக்கள் மேலும் முன்னேறி வருவதை அடுத்து அந்த பகுதிக்குரிய உக்ரேனிய தளபதி ஜெனரல் அலெக்சாண்டர் லுட்சென்கோ இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். அவருக்கு பதிலாக ஜெனரல் அலெக்சாண்டர் தற்போது நியமிக்கப்பட்டுள்ளார். டொனட்ஸ் பிராந்தியத்தில் உக்ரைனுக்கு கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த பகுதியான போக்ரோவ்ஸ்க் நகரை கைப்பற்றும் வகையில் ரஷ்ய துருப்புக்கள் முன்னேறி வருவதை அடுத்து ரஷ்ய முன்னகர்வை தடுக்க தவறிய குற்றத்தில் லுட்சென்கோ மீது கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்ட நிலையில் தற்போது அவர் அந்த பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார். உக்ரைனின் டொனட்ஸ் மற்றும் டினிப்ரோபெட்ரோவ்ஸ்க் பகுதியிலிருந்து சுமார் பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள இந்த பகுதி ரஷ்யாவுக்கு ஒரு மூலோபாய இலக்காக இருப்பதால் அதனை கைப்பற்ற அது கடுமையாக முயற்சிகள் செய்து வருகிறது.
ரஷ்ய துருப்புக்களிடம் இந்த நகரம் எதிர்வரும் நாட்களில் முற்றாக வீழ்ந்தால் அது உக்ரைனுக்கு மிகப்பெரிய பின்னடைவாக மாறும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த நிலையில் கடந்த ஆகஸ்ட் மாதம் ரஷ்யாவின் குர்ஸ்க் பிராந்தியம் மீது தனது படைய ஊடுருவலை மேற்கொண்ட உக்ரைன் அந்த பகுதியில் இன்னும் சில ரஷ்ய கிராமங்களை தக்க வைத்துள்ள நிலையில் தற்போது அந்த பகுதிகளை மீட்கும் வகையில் ரஷ்யா புதிய இராணுவ நடவடிக்கை ஒன்றை வடகொரிய துருப்புக்களுடன் ஆரம்பித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இவைதான் ibc தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ibc தமிழுடன் இணைந்திருங்கள்.